ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு பீட்ரூட் காய் வச்சு டக்குன்னு 4 பேருக்கு குருமா எப்படி வைக்கலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பீட்ரூட் எடுத்து கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் பீட்ரூட்டு நறுக்கிறது, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு வேக வைக்கணும். உப்பு போடணும். அடுத்து மிளகா பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டுடணும். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக சோம்பு, இஞ்சியும் தக்காளியும் போட்டு அரைச்சி நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம் இல்லையா, அதில் வந்து அரைச்ச இதை ஊற்றிட வேண்டியதுதான். நல்லா இதெல்லாம் நல்லா சேர்ந்து வேகணும். வெங்காயம், பீட்ரூட்டு, தக்காளி எல்லாம் நல்லா வெந்துட்டுருக்க வேலைக்கு மறுபடியும் அதே மிக்சி ஜாரில் உடச்ச கடலை, பச்சை மிளகா, தேங்காய் இது மூணையும் போட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி செஞ்சு வச்சுருக்கணும். நல்லா வெந்த பீட்ரூட்டு மிக்சரில் இந்த அரைச்சிருக்கோம் இல்லையா, இதை வந்து சேர்த்துக்கணும். நல்லா சேர்த்து அதோட நல்லா கலந்து விடணும். அரைச்சி விட்ட மசாலாவும் பீட்ரூட்டு எல்லாம் வெந்திருக்கு இல்லையா, அதோட நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ண விடணும். சைடில் இதுக்கு தாளிக்கிறதுக்கு கரண்டி போட்டிருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, பூண்டு போட்டு தாளிக்கணும். அவ்வளோதான், ஈஸி. நல்லா பூண்டு செவந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே பீட்ரூட்டு வேக வச்சு எல்லாம் மசாலாலாம் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து கொத்தமல்லி போட்டு நம்ம தாளித்த பூண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, தோசைக்கெலாம் சூப்பரான சைட் டிஷ், டக்குன்னு செஞ்சிடலாம். சைடில் சப்பாத்தியும் போட்டு வச்சுருக்கோம். சுட சுட சப்பாத்தியோட இந்த பீட்ரூட் குருமா சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க. Thank you friends.